Hi friends, welcome to Sam Riya channel. Elvish Yadav ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல ரஜத் தலாலோட பேசும் பொழுது சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இதனால அவருக்கு பெரிய லெவல்ல ஹேட்ரடும் நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. யார் elvish Yadav, chum பத்தி அப்படி என்ன பேசினாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம் வாங்க. biggboss eighteen கண்டினியூஸா பார்த்த நம்மள நிறைய பேருக்கு elvish Yadav யாருன்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக சொல்றேன். Elvish Yadav ஒரு யூடியூபர். அது மட்டும் இல்லாம hindi biggboss O T T season டூவோட வின்னரும் கூட. இவர் biggboss eighteen last few எபிசோட்ல பாத்தீங்கன்னா மீடியாலாம் உள்ள வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுச்சு. அப்போ மீடியாவை பார்த்து நீங்கெல்லாம் பெய்ட் மீடியா, அதனால தான் கரண்வீருக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு சொன்னவர் தான் இவர். அண்ட் இவர் ரஜத் தலாலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் உள்ள மீடியா கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போ இவர் லாஃப்டர் ஷெஃப் ப்ரோக்ராம்லயும் கலந்துகிட்டு இருக்காரு. Elvish Yadav தன்னோட யூடியூப் சேனல்ல ரீசெண்டா ரஜத் தலாலோட ஒரு இன்டர்வியூ வச்சிருந்தாரு. அப்போ ஒரு ரோஸ்டிங் செஷன்ல பாத்தீங்கன்னா கரண்வீரோட பிக்சர் வந்துச்சு. Elvish Yadav கரண்வீரை ரோஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியா சும்மா பத்தி தப்பா பேசி முடிப்பாரு. அதுல எல்விஷ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கரண் கோவிடால இன்ஃபெக்ட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா எப்படி சும்மா போய் பிடிக்கும் யாருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. கரனோட டேஸ்ட் வந்து சுத்தமா போயிடுச்சு போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சும்மோட பேரை சொல்லி சும் வந்து கங்குபாய்ன்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல அவங்க ஒரு பாலியல் தொழில் செய்யற மாதிரியான பொண்ணா நடிச்சிருப்பாங்க. கங்குபாய் படத்தோட கேரக்டரையும் சும்மோட நேமையும் கம்பேர் பண்ணி பேசிட்டு வல்கர்ன்ற மாதிரி வார்த்தை சொல்லியிருப்பாரு. சும் அவங்க நேம்க்கு ஏத்த மாதிரியான மேட்சிங்கான ஒரு படத்துல தான் நடிச்சிருக்காங்கன்ற மாதிரி எல்விஷ் ஒரு மோசமான கமெண்ட்டை சும்க்கு சொல்லிடுவாரு. இதுக்கு பிறகு Elvish யாதவுக்கு அகேன்ஸ்டா ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. சும்மா எப்படி நீங்க சொல்லலாம், சும்மா என்ன அழகா தானே இருக்காங்க, இப்படி ஒரு ரேசிஸ்ட் கமெண்ட் எப்படி நீங்க பாஸ் பண்ணலாம், இது மொத்த நார்த் ஈஸ்ட் மக்களையே அசிங்கப்படுத்துற மாதிரியான விஷயம்ன்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் அவருக்கு அகேன்ஸ்டா வந்துட்டு இருக்கு. இந்த இன்டர்வியூல ரஜத்தும் இருந்தாரு. அந்த கமெண்ட் எல்விஷ் பாஸ் பண்ணும் பொழுது அவரை ஸ்டாப் பண்ணல, பேசாம தான் உட்கார்ந்து இருந்தாரு ரஜத். இந்த விஷயத்துக்கு Elvish Yadav இப்போ ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. இதுக்கு அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரவும் நான் வந்து அந்த போர்ஷனையே என்னோட யூடியூப் சேனல்ல இருந்து டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன கமெண்ட்டை நீங்க எப்படி ரேசிஸ்ட் கமெண்ட்னு சொல்லலாம், அதாவது என்ன சொல்றீங்கன்னா கோவிட் அண்ட் சும்னு நான் கம்பேர் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க, கோவிட் வந்து சைனீஸ் வைரஸ், அதை வந்து நான் சும்மோட கம்பேர் பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்றீங்க, எப்படி இப்படிலாம் உங்களால யோசிக்க முடியுது? நான் சொல்ல வந்தது என்னன்னா, ஒருத்தர் கோவிடால அஃபெக்ட் ஆனாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் போயிடும் இல்லையா? ஸோ அந்த டேஸ்ட் வந்து அவருக்கு சுத்தமா போயிடுச்சு கரனுக்கு, அதனாலதான் வந்து சும் போய் அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த தான் நான் சொன்னேனே தவிர இதுல எங்க ரேசிசம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனாலும் இதுக்கு கீழேயும் மக்கள் எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்க சொன்ன விஷயத்துக்காக கவர் அப் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, நார்த் ஈஸ்ட் மக்களை மொத்தமா நீங்க வந்து அசிங்கப்படுத்திருக்கீங்க, நாங்களும் இந்தியன்ஸ் தானே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு எதிராக திரும்பிட்டு இருக்கு. அதுல சில பேர் இப்படி ஆட்டிடியூட் காமிச்சு நீங்க பேசின விஷயத்த தப்பில்லைன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு பதிலா சும் கிட்ட சாரி கேட்டுருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இப்போதைக்கு இந்த விஷயம் சோஷியல் மீடியால பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்னன்னு பதிவிடுங்க. வேறொரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.